திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் யாவும் அகரத்தை அடிப்படைக் காரணமாகக் கொண்டிருக்கின்றன. அதுபோன்று உலகம் கடவுளை அடிப்படைக் காரணமாகக் கொண்டுள்ளது. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மெய்யுணர்வை உடைய இறைவனது திருவடிகளைத் தொழாவிட்டால் பல நூல்களையும் கற்றவர்க்கும் அக்கல்வி அறிவால் பயன் யாதொன்றும் இல்லை. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். பக்தர்களின் நெஞ்சமாகிய மலரில் வீற்றிருக்கும் கடவுளின் சிறப்பு மிக்க திருப்பாதங்களை என்றும் நினைப்பவர் பேரின்ப உலகில் நிலைத்து வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. விருப்பும் வெறுப்புமற்ற இறைவன் திருப்பாதங்களை மறவாமல் நினைப்பவருக்கு எப்போதும் துன்பம் இல்லை. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. இறைவனது மெய்ம்மை பொருந்திய புகழை விரும்பி எப்போதும் அன்பு செலுத்துவாரிடத்தில் அறியாமையால் வருகின்ற நல்வினை தீவினை ஆகிய இருவினைகளும் சேர்வதில்லை. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். ஐம்பொறிகள் வழியாக உண்டாகும் ஆசைகளை அறவே விட்ட இறைவனது சன்மார்க்க வழியில் நின்றவர்கள் நிலையான நல்வாழ்வு வாழ்வார்கள். தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. தனக்கு நிகரில்லாத தலைவனது திருப்பாதங்களை இடையறாது சிந்தித்து வாழ்கின்ற பேர்களுக்கு அன்றி ஏனையோர்க்கு மனக்கவலையை மாற்ற முடியாது. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார்க் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. அறக்கடலாகிய அழகிய தண்ணளியை உடைய இறைவனின் திருவடிகளாகிய தெப்பத்தை அடைந்தவர்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு ஏனைய உலகத் துன்ப இன்பங்களாகிய கடல்களைக் கடத்தல் இயலாது. கோளில் பொறியில் குணமிலவே எண்குணத்தான் தாளை வணங்காத் தலை. எண்வகைக் குணநலன்களை உடைய இறைவனது திருப்பாதங்களை வணங்காதவரின் தலைகள் கேட்க முடியாத காது, பார்வையில்லாத கண் முதலியவற்றைப் போல பயனற்றவைகளாகும். பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். இறைவனது திருப்பாதங்களைத் தியானிப்போர் பிறப்பாகிய பெருந்துன்பக் கடலைக் கடந்து செல்வர். அல்லாதவர்கள் கடக்க முடியாது. ஹரி ஓம்.